கனிந்த வாழ்வு முதுமை இனிதாக. சென்னை தேசிய முதியோர் நல மருத்துவ மைய இணை பேராசிரியர் Dr. K. உமா கல்யாணி அவர்களுடன் நேர்முகம் கேட்கலாம்.
வணக்கம் டாக்டர். முதியோருக்கு அப்படின்ட்டு மருத்துவம் வளர்ந்து விரிவாகி கொண்டே அது வந்துட்டு இருக்கு. அது எதனால தனிப்பட்ட வகையில் அவர்களை அணுக வேண்டியதனுடைய முக்கியத்துவம் என்னங்க?
இன்றைக்கு பார்த்தீங்கன்னா உலகெங்கிலும் முதியோர்களோட எண்ணிக்கை ரொம்ப ஜாஸ்தி ஆயிட்டு இருக்கு. மருந்துகள் உபயோகப்படுத்துறதுல முதியவர்கள் தான் முதன்மையானவர்கள்னு ஆய்வுகள் கூறுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்மளே பார்க்குறோம், ஒரு 60-70 வயசு ஆன பிறகு குறைந்தபட்சம் ஒரு 3-4 நாட்பட்ட நோயாவது இருக்கு. நாட்பட்ட நோயின்னு நான் சொல்றது வந்து சர்க்கரை வியாதி, இரத்த கொதிப்பு, இருதய வியாதி அந்த மாதிரி. இப்போ ஒரு வியாதிக்கு வந்து 2 மருந்து எடுக்க ஆரம்பிச்சா கூட முதியவர்கள் வந்து ஒரு 7-8 மாத்திரைகள் தாராளமாக எடுப்பாங்க. அது தவிர அப்பப்போ வர்ற ஒரு பிரச்சனைகள், தூக்கமின்மை, மலச்சிக்கல், கை கால் வலி, அதுக்காக எடுக்கிற மருந்துகள். இது தவிர அப்பப்போ சில வியாதிகள் வரும், காஃபு, கோல்டு, ஹெட்டேக்கு, தலைவலி, இது மாதிரி வரும்போது அதுக்கு மாத்திரைகள் எடுப்பாங்க. ஸோ எப்படியுமே முதியவர்கள் தாராளமாக ஒரு 15 மாத்திரை எடுக்க வேண்டி வரும். ஸோ இந்த மாத்திரைகள் ஒன்றுக்கு ஒன்று இன்ட்ராக்ட் ஆகி பக்க விளைவுகள் நிறைய முதியவர்களில் வரதை பார்க்குறோம். இன்ஃபேக்ட் ஆய்வுகள்லாம் என்ன சொல்லுது அப்படின்னா, மருந்துகளின் விபரீதமான பக்க விளைவுகள், அதாவது ADR, adverse drug reaction சொல்லுவோம். இது வந்து ப்ரிவென்டபிள், தடுக்கக்கூடிய இது வந்து முதியவர்களில் 70% இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு தடுக்கக்கூடிய ப்ராப்ளம் பற்றி நம்ம கட்டாயமாக தெரிஞ்சுக்கணுங்கிறது ரொம்ப அவசியமாகுது.
மருந்தை உடம்பு ஏற்றுக்கிறது, மருந்து கொடுத்த பிறகு அந்த உடம்பு செயல்படுற விதம் இளைஞர்களுக்கும் இந்த முதியவர்களுக்கும் என்ன வேறுபாடு இருக்குங்க?
உடம்பை மருந்து கையாளும் விதம், அதாவது ஃபார்மகோ டைனமிக்ஸ்னு சொல்லுவோம். இது வந்து வயது சிறியவர்களும் முதியவர்களும் நிறைய வேறுபாடு இருக்கு. மருந்து உட்கொள்றதுலேருந்து செரிமானப்பட்டு வெளியேறது வரைக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. ஒன்று வந்து முதியவர்களால பெரிய மாத்திரைகளை முழுங்க முடியாது, அது ஒன்று. இன்னொன்று மாத்திரைகளை முழுங்கிடுறாங்க, மருந்து உள்ள போகுது, இப்போ ஸ்டொமக்ல போகுது, வயிற்றுக்குள்ள என்ன ஆகும் அப்படின்னா அமிலத்தன்மை கம்மியா இருக்கும். ஸோ சில மருந்துகள் வந்து அமிலத்தன்மை இருந்தாதான் கரையுன்றப்போ அந்த மாதிரி மருந்துகள் கரையிறது வந்து கொஞ்சம் தடைப்படுது. இப்போ மருந்து வந்து உடலுக்குள்ள அப்சார்ப் ஆயிடுது, உறிஞ்சப்படுது, குடல்லேருந்து ரத்தத்துக்கு போகுது. இப்போ மருந்து வந்து உடம்புல பரவுது. இந்த பரவுறதுல என்ன டிஃபரன்ஸ் ஆகும் அப்படின்னா, இளைஞர்களுக்கு வந்து நீர் அளவு உடம்புல ஜாஸ்தியா இருக்கும், அதாவது இந்த ப்ரப்போர்ஷன் சொல்லுவோம். இளைஞருக்கும் ஒரு 50 வயசு வயசானவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரப்போர்ஷன் ஆஃப் வாட்டர் வந்து இளைஞர்களில் ஜாஸ்தியா இருக்கும். ஆனா வந்து வயதானவர்களை ப்ரப்போர்ஷன் ஆஃப் ஃபேட் ஜாஸ்தியா இருக்கும். இதனால என்ன ஆகுதுன்னீங்கன்னா, எந்தெந்த மருந்துகள்லாம் ஹைட்ரோஃபிலிக் அப்படின்னு சொல்லுவோம். ஹைட்ரோஃபிலிக்னா வாட்டர்ல கரையிற மருந்துகள், அதோட டிஸ்ட்ரிபியூஷன் கம்மியாகுது வயதானவர்ல. லைப்போஃபிலிக், அதாவது கொழுப்புல கரையிற மருந்துகளோட டிஸ்ட்ரிபியூஷன் வந்து ஜாஸ்தி ஆகுது. இது ஏன் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, சில மருந்துகளுக்கு வந்து நம்ம லோடிங் டோஸ்னு கொடுப்போம். உதாரணமா வந்து வலிப்பு வியாதி. ஸோ நம்ம முதல்ல கொடுக்குற டோஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதுதான் வலிப்பை கட்டுப்படுத்தும். இந்த லோடிங் டோஸ் வந்து இந்த ஹைட்ரோஃபிலிக் ட்ரக்ஸுக்கு வந்து கம்மியாக கொடுக்க வேண்டி வரும், இந்த லைப்போஃபிலிக் ட்ரக்ஸுக்கு வந்து ஜாஸ்தியாக கொடுக்க வேண்டி வரும். ஸோ இதெல்லாம் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அப்புறம் வந்து செரிமானம். செரிமானம் வந்து முக்கியமானது வந்து கல்லீரல். எல்லா உறுப்புகளுமே வயசாக ஆக அதனோட செயல்திறன் கம்மியாகுது. ஸோ கல்லீரலோட செயல்திறனும் கம்மியாகுது. அப்போது அவங்க நிறைய ட்ரக்ஸ் எடுப்பாங்க. ஸோ எல்லா ட்ரக்ஸும் எடுக்கும்போது ஏற்கனவே செரிமான சக்தி கம்மியாக இருக்குது கல்லீரலில். இதில் எல்லா ட்ரக்ஸும் எடுக்கும்போது ஒரு மருந்தோட செரிமான சக்தியினால அதை அடுத்த மருந்து அஃபெக்ட் பண்ணி அந்த மருந்து வந்து கம்மியாக செரிமானம் ஆகலாம். இது மாதிரி ப்ராப்ளம் வரும். அடுத்தது வந்து நிறைய மருந்துகள் வந்து புரதத்தோட கலந்து ஆல்புமின் பவுண்டுன்னு சொல்லுவோம், ஆல்புமினோட கலந்து இருக்கும். ஸோ இந்த ஆல்புமின் பவுண்டு மருந்துகள் வந்து உடம்புல வேலை செய்யாது, அந்த ஆல்புமின்லேருந்து பிரிஞ்சு வந்த அப்புறம் தான் வேலை செய்யும். முதியோர்கள் என்ன ஆகும், புரதச்சத்து சம்டைம்ஸ் கம்மியாகும். ஸோ இந்த மாதிரி ஃப்ரீ ட்ரக்னு சொல்லுவோம், வேலை செய்யற காம்பனண்ட் ஆஃப் ட்ரக் வந்து அதிகமாக இருக்கும் உடம்புல. ஸோ அது தெரியாம நம்ம வயது சிறியவர்களோட டோஸ் அதுவே முதியவர்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து பக்க விளைவுகள் ஏற்பட்டுரும். அப்புறம் முக்கியமானது வந்து எலிமினேஷன், மருந்தை வெளியேற்றுற உறுப்பு. ஸோ எல்லாருக்கும் தெரியும் நம்ம உடம்புல கழிவுகளை வெளியேற்றுறது வந்து சிறுநீரகம். ஸோ சிறுநீரகத்தோட செயல்திறனும் வயசாக ஆக கம்மியாக போகுது. ஸோ நாங்கள் பொதுவாக சிறுநீரகத்து வந்து செயல்திறன் கம்மியாக இருந்தால எல்லா டோஸையும் ரொம்ப கம்மி டோஸ்லேருந்து தான் ஆரம்பிப்போம். கம்மி டோஸ் மெது மெதுவாக தான் ஜாஸ்தி பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயத்திலுமே மருந்துகள் வந்து சிறிய வயதினருக்கும் வயதானவர்களுக்கும் ஒரு நிறைய வித்தியாசங்கள் இருக்கனால அதை எப்பவுமே நம்ம யோசிச்சு தான் கொடுக்கணும் மருந்து.
என்னென்ன விளைவுகள்லாம் ஏற்படுங்க டாக்டர்? இந்த மாதிரி முதியோர்களுக்கு மருந்துகள் கொடுக்கும்போது தவறான விளைவுகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கா? என்ன மாதிரியான விளைவுகள்லாம் ஏற்படும்? நீங்கள் என்ன மாதிரிலாம் பார்க்குறீங்க?
நாங்கள் முதியோர் மருத்துவரை என்னென்ன மாதிரி மருந்துகள் பக்க விளைவுகள் இல்லை மருந்துனால் ஏற்படுற தவறுகளை பார்க்குறோம் அப்படின்னா, முதல்ல வந்து ட்ரக் டியூப்ளிகேஷன், அதாவது ஒரே மருந்தை பல பேர்கிட்ட வாங்குவாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா லாசிக்ஸ்னு ஒரு நீர் வெளியேற்றுற மருந்து, இதை வந்து கார்டியாலஜிஸ்டும் கொடுப்பாங்க, நெஃப்ராலஜிஸ்டும் கொடுப்பாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, கார்டியாலஜிஸ்ட் அந்த மருந்தை வாங்கிடுவாங்க. அடுத்தது நெஃப்ராலஜிஸ்ட் கன்சல்டேஷன் போகும்போது இது நாங்கள் அவங்கள்ட்ட கார்டியாலஜிஸ்ட் வாங்க ப்ரிஸ்கிரிப்ஷனை காமிக்க மாட்டாங்க. ஸோ ரெண்டு பேரும் ஒரே மருந்தை கொடுக்கும்போது உங்களுக்கே தெரியும் நம்ம ஊர் வந்து எவ்வளோ ஒரு ஹாட்டான ஊர், வெயில் எவ்வளோ ஜாஸ்தியான, ரெண்டு பேர் கொடுக்க லாசிக்ஸும் போட்டு நிறைய நீர் வெளியேறி இதனால வந்து டீஹைட்ரேஷன், நீர்ச்சத்து ரொம்ப குறைஞ்சி போய் மயக்கம் அடையிறதுக்கு சான்ஸ் ஜாஸ்தி. இன்னொன்று வந்து over the counter drugs, OTC ட்ரக்ஸ்னு சொல்லுவோம். இது வந்து நம்ம ஃபாரின் கண்ட்ரிலாம் இதை ரொம்ப பார்க்க முடியாது, ஏன்னா ஓடிசியாக ரொம்ப வாங்க முடியாது. இதில் ரொம்ப அவங்க வாங்குறது என்னன்னா வலி நிவாரணி மருந்துகள், அதை ரொம்ப வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இப்போ ஆஃப்லேட் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்னி பிரச்சனைக்கு நிறைய காரணம் வந்து இந்த மாதிரி வலி நிவாரணி மாத்திரைகள் தான்.
மருந்தகங்களில் போயிட்டு அவங்க வாங்கிக்கிறது.
அந்த மாதிரி ப்ரூஃபனு நாங்கள் வந்து கொடுக்கும்போது எங்கள் ஹாஸ்பிட்டலில் வலி ரொம்ப வீரிய குறைச்சலான மாத்திரை பேரஸ்டமால் மாதிரி தான் கொடுப்போம். ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்க, கடையில் போய் கேட்கும்போது எடுத்த உடனே ஃபார்மசிஸ்ட் வந்து ப்ரூஃபனு, டைக்ளோஃபெனாக் மாதிரி ரொம்ப வீரியமான மாத்திரைகள் கொடுத்துருவாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு வாட்டி சாப்பிட்டுட்டு அந்த வலி நிவாரணியை அவங்க வந்து பார்த்துட்டாங்க, அதெல்லாம் உண்மையிலேயே நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். அதை பார்த்துட்டாங்கன்னா உடனே அதே கேட்டு கேட்டு வாங்குவாங்க, அந்த சீட்டையே காமிச்சு காமிச்சு வாங்குவாங்க. ஸோ இதனால நம்ம நிறைய பிரச்சனைகளை பார்க்குறோம். இப்போ வயிற்றில் ரத்தப்போக்கு, கிட்னி ஃபெயிலியர், இந்த மாதிரி நிறைய பார்க்குறோம். இன்னொன்று வந்து மல்டிபிள் ப்ரிஸ்கிரிப்ஷன். நிறைய டாக்டர்கிட்ட போவாங்க, ஒரு கார்டியாலஜிஸ்ட்டை போவாங்க, நெஃப்ராலஜிஸ்ட்டை போவாங்க, நியூராலஜிஸ்ட்டை போவாங்க. ஸோ எல்லார்ட்டேருந்தும் ப்ரிஸ்கிரிப்ஷன் வாங்கி எல்லாரும் கொடுக்கறதையும் சாப்பிடுவாங்க. ஸோ அது ஒன்று முதியவர்கள்ட்ட ஒரு இது. இன்னொன்று வந்து ஒரு மருந்து இன்னொரு மருந்தோட இன்ட்ராக்ட் ஆகி வர பக்க விளைவுகள். பொதுவாக பார்த்தீங்கன்னா அகைன் இந்த வலி நிவாரணி மாத்திரைக்கு தான் வரும். பேஷண்ட் வந்து ஆல்ரெடி ஒரு ஆஸ்பிரின் குளோப்ளேட் போட்டுட்டு இருக்கிறவங்க இந்த வலி நிவாரணி மருந்தையும் ஓவர் the counter வாங்கி சாப்பிட்டாங்கன்னா இது விபரீதமான ரத்தப்போக்குகள்லாம் வர சான்ஸ் இருக்கு. இன்னொன்று வந்து பிளட் ப்ரெஷர் மாத்திரை, பிளட் ப்ரெஷர் மாத்திரையும் சாப்பிட்டுட்டு அப்புறமா வந்து நீர் வெளியேற்றுற மாத்திரையும் சாப்பிட்டாங்கன்னா பிபி ரொம்ப குறைஞ்சு போய் மயக்கம் போட்டு விழுறதுக்கு சான்ஸ் இருக்கு. இன்னொன்று வந்து ட்ரக் டிசீஸ் இன்ட்ராக்ஷன். ஒரு ட்ரக் வந்து ஒரு வியாதியோட எப்படி இன்ட்ராக்ட் பண்ணுறதுன்னு தெரியாமல் மாத்திரைகளை போடுறது. பொதுவாக ரீனல் ஃபெயிலியர், கிட்னி கொஞ்சம் பாதிக்க ஆரம்பிச்சா ஒரு சில மருந்துகள் போடக்கூடாது. அதே மாதிரி டயபெட்டிஸ் இருக்கிறவங்க வந்து கூடவே கார்டியாக் ஃபெயிலியர் இருந்தால் ஒரு சில மாத்திரைகள் போடக்கூடாது. ஸோ இதெல்லாம் தெரியாம அதே சொல்ற மாதிரி இவங்க ஒரு இதை வந்து இன்னொருத்தர்கிட்ட சொல்லாம இருப்பாங்க. ஸோ அவங்க எழுதி கொடுத்துருவாங்க, அதை சாப்பிட்டு அதனால உள்ள பக்க விளைவுகள் இது மாதிரியும் நாங்கள் நிறைய பார்க்குறோம்.
இந்த மாதிரியெல்லாம் ஒரு தவறுகள் நடக்காமல் இருப்பதற்கு என்ன மாதிரி அந்த அணுகுமுறையை கையாளணுங்க?
ஸோ நாங்கள் என்ன முதியோர்கள் முதல்ல பார்ப்போம்னா, எங்கள்கிட்ட வந்து ஒரு முதியோர் வராங்கன்னா முதல்ல வந்து இது மருந்து சம்பந்தமாக இருக்குன்னு தான் முதல்ல பார்ப்போம். நாங்கள் எப்போவுமே ஒரு பிரச்சனையை பார்த்த உடனே அதுக்கு உள்ள மருந்து எழுதி கொடுக்க மாட்டோம். பொதுவே என்கிட்ட வந்து மயக்கம்னு ஒருத்தர் வராரு அப்படின்னா என்னென்ன மருந்து சாப்பிட்றாரு, இந்த மயக்கத்துக்கு வந்து இவர் சாப்பிட்ற பிபி மாத்திரை காரணமாக இருக்கலாமா, இல்லை நேற்றுக்கு இவர் கடையில் வாங்கி சாப்பிட்ட ஒரு காஃப் சிரப்போ ஏதாவது காரணமாக இருக்கலாமா, இப்படி தான் நாங்கள் வந்து முதல்ல அணுகுவோம். நாங்கள் வந்து ப்ரெஸ்கிரிப்ஷன் கேஸ்கேடுன்னு ஒன்று சொல்லுவோம். அதாவது ஒரு மருந்தோட பக்க விளைவுக்கு இன்னொரு மருந்து கொடுக்கறது, அந்த மருந்தோட பக்க விளைவுக்கு இன்னொரு மருந்து கொடுக்கறது. இதை முதல்ல நாங்கள் வந்து அவாய்ட் பண்ண பார்ப்போம் முதியோர் மருத்துவத்தில்.
இந்த மாதிரி கொடுத்துட்டே போனால் அது செயின் மாதிரி அதிகமாகிட்டே போயிட்டுருக்கோம் இல்லைங்களா?
செயின், ஆமாம், மருந்து மருந்து ஆட் ஆகிட்டே போகும், இன்னும் இன்னும் பக்க விளைவுகள் வந்து வந்துட்டே இருக்கும். ஸோ இதை நாங்கள் வந்து அவாய்டு பண்ணுறதுக்கு பார்ப்போம். நம்மள்ட்ட என்ன பிரச்சனைன்னு வந்தாலும் முதல்ல அது மருந்தோட பக்க விளைவு தான் முதல்ல பார்ப்போம். இன்னொன்று வந்து ப்ரௌன் பேக் அப்ரோச். இந்த ப்ரௌன் பேக்னு ஏன் வச்சுருந்தாங்கன்னா ஃபாரின் கண்ட்ரியில் எல்லா மருந்தையும் ஒரு பேக்கில் போட்டு வைப்பாங்க. நம்ம என்ன பண்ணோம், அவங்க மருந்து பெட்டியை வந்து கொண்டு வர சொல்லுவோம். நாங்களே அதை செக் பண்ணணும். அவங்க சொல்றதை வந்து ஃபேஸ் வேல்யூல எடுத்துக்க மாட்டோம். இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, சமீபத்தில் எங்கள் ஹாஸ்பிட்டலில் ஒரு பேஷண்ட் வந்து ஒரு ஹைப்போகிளைசீமியா, அதாவது சுகர் அளவு ரொம்ப குறைஞ்சு அதனால ஃபிட்ஸ் வந்து அட்மிட் ஆயிருந்தார். நாங்கள் செக் பண்ணுறப்போ சுகர் வந்து 40 இருந்தது. அவர் வந்து டயபெட்டிஸ் கிடையாது. யூஸ்வலாக நம்ம ரத்தத்தில் சர்க்கரை குறையுதுன்னா டயபெட்டிஸ் மாத்திரையோட பக்க விளைவுன்னு தான் நினைப்போம். ஸோ டயபெட்டிஸும் இல்லை, இவருக்கு ஏன் இவ்வளோ குறையுது அப்படின்னு பார்த்தப்போ அவர்கிட்ட கேட்டால், இல்லை நான்லாம் சுகர் மாத்திரை போடுறதில்ல அப்படின்னாரு. சம்டைம்ஸ் மாற்றி போட்டிருக்க சான்ஸ் இருக்குன்னு சொன்னேன். ஒய்ஃபு கேட்டோம், மனைவியும் நாங்களும் கிடையாது அப்படின்னா. நான் ஸ்பெசிஃபிக்காக அந்த மனைவிட்ட நீங்கள் போய் இந்த மருந்து டப்பா கொண்டு வாங்க, நாங்களே பார்க்கணும் அப்படின்னு சொன்னோம். அப்போ மருந்து டப்பா கொண்டு வந்தப்ப பார்த்தா அதில் சுகர் மாத்திரை இருந்தது. எப்படி இப்போ வந்தது அப்படின்னு அவர் விசாரிக்கிறப்ப தான் அவர் வந்து கொலஸ்ட்ரால் மாத்திரைக்கு பதிலாக சுகர் மாத்திரையை மாற்றி யாரோ கொடுத்தது தெரிய வந்தது. இதை நாங்கள் மருந்து டப்பா பார்க்காம விட்டுருந்தோம் அப்படின்னா இன்னைக்கு ட்ரீட் பண்ணி அனுப்பிச்சிட்டோம் நாங்கள் லோ சுகரை. லோ சுகர் எவ்வளோ விபரீதம்னு எல்லாருக்கும் தெரியும். திருப்பியும் போய் அதையே போட்டிருப்பார். வீட்டில் போய் திருப்பியும் போட்டு திருப்பியும் இன்னும் இந்த வாட்டியாவது ரெக்கவர் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து ரெக்கவர் ஆகாமலே வந்து கூட போக சான்ஸ் இருக்கு. ஸோ அதனால அந்த மருந்து டப்பாவை வந்து வாங்கி பார்க்கணுங்கிறது வந்து ஒரு முக்கியமான இதுவாக, அது ஒரு எப்படி பல்ஸ் பிபி பார்க்குறோமோ அது மாதிரி அது ஒரு முக்கியமான இதுவாக பண்ணுவோம். இதுக்கு இன்னொரு உதாரணம் சொல்லணும்னா, என்கிட்ட ரீசெண்டாக ஒரு பேஷண்ட் ஒரு வாயெல்லாம் புண்ணு அப்படின்னு வந்தார். இது வந்து ஒரு சமீபத்தில் ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷன் மாத்திரை வாங்கி சாப்பிட்டதுலேருந்து வந்தது அப்படின்ட்டார். ஸோ ப்ரிஸ்கிரிப்ஷனை வாங்கி பார்த்தப்போ அதில் உள்ள மாத்திரைகள்னால எதுவும் இந்த மாதிரி ஒரு பக்க விளைவு இருந்த மாதிரி தெரியல. சரின்னு அகெயின் அவர் வச்சிருந்த இதெல்லாம் பார்த்தோம். மருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மருந்துக்கு பதிலாக ஃபார்மசியே தப்பாக இன்னொரு மருந்து கொடுத்தது தெரிய வந்தது. இதையும் நான் வெறும் ப்ரிஸ்கிரிப்ஷன் மட்டும் பார்த்துருந்தேன்னா I would have missed, நான் அதை மிஸ் பண்ணியிருப்பேன். ஸோ அதை வந்து அதை செக் பண்ணாதான் நிறைய நம்மளுக்கு தெரியுது. இன்னொன்று நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, காம்ப்ரிஹென்சிவ் ஜீரியாட்ரிக் அசஸ்மெண்ட் அப்படின்னு ஒன்று பண்ணுவோம் மருந்துகள் கொடுக்கறதுக்கு முன்னால். இது எப்படி ஒரு உதாரணத்தோட சொல்லணும் அப்படின்னா, வயது சிறியவர்களை வந்து ஒரு டயபெட்டிஸ் கண்டுபிடிக்கிறோம், உடனே வந்து ப்ரிஸ்கிரிப்ஷன் எழுத ஆரம்பிச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதுவே ஒரு 80 வயசு ஒரு லேடி என்கிட்ட வராங்க, இப்போ நான் டயபெட்டிஸ்னு கண்டுபிடிக்கிறேன். அவங்களுக்கு ஃபர்ஸ்ட்டு அந்த மருந்து இந்த பேஷண்ட்டுக்கு இது கரெக்ட் மருந்தான்னு முதல்ல என்ஷூர் பண்ணணும். அவங்கள மற்ற டிசீஸோட இது வந்து இன்ட்ராக்ட் ஆகுமா, மற்ற மருந்துகளோட இன்ட்ராக்ட் ஆகுமான்னு முதல்ல அதை நான் வந்து என்ஷூர் பண்ணணும். அதுக்கப்புறம் அந்த பேஷண்ட் பற்றி இந்த ட்ரக்கை அஃபோர்டு பண்ணுவாங்களா? இப்போ எத்தனையோ ட்ரக்கு வருது மார்க்கெட்டில். டயபெட்டிஸ் பார்த்தீங்கன்னா டெய்லி கூட ஒரு ட்ரக்கு வருது. ஒரு ட்ரக்கு 20 ரூபா 30 ரூபான்லாம் கூட வருது, வந்துட்டு இருக்கு.
வேறு வேறு பிராண்டில் வந்துட்டுருக்கு இல்லைங்களா?
இப்போ வயசானவங்க ஃபைனான்ஷியலாக டிபெண்ட்டாக இருப்பாங்க. நான் எதை வேணால் எழுதி கொடுத்துப்பேன், நான் வாங்கிப்பாங்க. நான் எழுதி கொடுக்குறேன் டாக்டர்கிட்ட ஒன்றும் சொல்லக்கூடாதுன்னு வாங்கிப்பாங்க. ஆனால் வெளியில் போய் வாங்க மாட்டாங்க, ஏன்னா அது வந்து காஸ்ட்லியாக இருக்கிறதுனால. அப்போ காம்ப்ளையன்ஸ் இருக்காது. அதே மாதிரி இன்சுலின் ப்ரிஸ்கிரைப் பண்ணுறதும் நான் எழுதி கொடுக்குறேன்னு சொல்லி டாக்டர் சொல்லிட்டாங்க அப்படின்னு எழுதி வாங்கிப்பாங்க. ஆனால் வீட்டில் போய் வாங்க மாட்டாங்க, ஏன்னா இன்ஜெக்ஷன் போட ஆள் இருக்க மாட்டாங்க. ஸோ நம்ம இதெல்லாமும் பார்க்கணும். இன்னொன்று வந்து சோஷியல் சப்போர்ட்டு. பொதுவாக பார்த்தீங்கன்னா நான் ஒரு உதாரணத்துக்கு டயபெட்டிஸை சொல்கிறேன். இப்போ டயபெட்டிஸ் போடணும்னா மாத்திரை போட்டால் உணவு வேளா வேலைக்கு கிடக்கணுங்கிறது இம்பார்ட்டன்ட். ஸோ இவங்க எங்கே இருக்காங்க, இவங்க ஹோமில் இருக்காங்களா இல்லை தனியாக இருக்காங்களா, வேளா வேலைக்கு சமைச்சு சாப்பிட்றாங்களா, அதெல்லாம் ஒன்று என்ஷூர் பண்ணணும். இன்னொன்று வந்து ஒரு சுகர் ரொம்ப குறைஞ்சி போச்சுன்னா ஹெல்ப் பண்ண ஆள் இருக்காங்களா? நான் வெறும் அவங்களோட உடம்பு சம்பந்தமான இதை மட்டும் பார்த்து என்னால் ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷன் எழுத முடியாது. சப்போஸ் அவர் ஹெல்ப் பண்ணவே ஆள் இல்லை, இந்த 80 வயசு மூதாட்டி தனியாக இருக்காங்க அப்படின்னா நான் பாட்டுக்கு வந்து ஒரு வயது சிறியவர்களுக்குள்ள அதே கண்ட்ரோல், சுகர் கண்ட்ரோலை வந்து நான் வந்து இவங்களுக்கு கொடுக்க முடியாது.
குடும்ப நிலை, சமூக நிலை இதெல்லாம் பார்த்து தான் கொடுக்கணும் இல்லைங்க?
எல்லாம் பார்த்து தான் நம்ம கொடுப்போம். இது வந்து நாங்கள் காம்ப்ரிஹென்சிவ் ஜீரியாட்ரிக் அசஸ்மெண்ட் சொல்லுவோம். இதெல்லாம் பண்ணி தான் நாங்கள் வந்து ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷனே எழுத முடியும். இன்னொன்று வந்து நான் ஃபார்மகாலஜிக்கல் மெஷர்ஸ், அதாவது எப்படின்னா மருந்து இல்லாமல் குணப்படுத்த முடியுமா அப்படின்னு. உதாரணத்துக்கு மலச்சிக்கல், இல்லாட்டா தூக்கமின்மை, இல்லாட்டா அந்த மூட்டு வலி, இதெல்லாம் முதல்ல வந்து மருந்து இல்லாத ஆப்ஷன்ஸ் ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம். முதல்ல அதை ட்ரை பண்ணிட்டு தான் நம்ம வந்து மருந்து உள்ள ஆப்ஷனை பார்ப்போம். ஏன்னா மருந்து போட போட அதுக்கு ஒரு பக்க விளைவு இருக்கிறதுனால மருந்து இல்லாத ஆப்ஷனை முதல்ல பார்ப்போம். இன்னொன்று வந்து மெடிக்கேஷன் ரீகன்சிலேஷன் அப்படின்னு சொல்றது, அதாவது ஒழுங்குபடுத்துதல். நிறைய பேரோட ப்ரிஸ்கிரிப்ஷன் வாங்குவாங்க. முதியோர் மருத்துவராக நாங்கள் அதெல்லாம் பார்த்து இதுலேருந்து இந்த மருந்து வேணும், அவசியம், ரொம்ப அவசியம், எந்தெந்த மருந்து அவசியம் இல்லை, எந்த மருந்து இன்னொரு மருந்தோட வந்து இன்ட்ராக்ட் ஆகுது, இந்த மாதிரிலாம் நாங்கள் எல்லாத்தையும் ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷனை ஒழுங்குபடுத்தி தருவோம் அவங்களுக்கு. இன்னொன்று வந்து வேண்டாத மருந்துகள் நிறுத்துறது. இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் ஒரே டாக்டர்ஸ் வந்து டீ ப்ரிஸ்கிரிப்ஷன், அதாவது மருந்தை நிறுத்துறதை பற்றி பேசுகிற ஒரே டாக்டர்ஸ் வந்து முதியோர் மருத்துவர்கள் தான். எல்லாரும் மருந்து ப்ரிஸ்கிரிப்ஷன் ஆட் பண்ணிட்டே தான் போவாங்க. நாங்கள் மட்டும்தான் அந்த ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணுவோம், மருந்துகளை நிறுத்துறது, எத்தனை மருந்துகள்லாம் நிறுத்தணும்னு பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி பல வழிகளில் நாங்கள் இந்த மாதிரி மருந்து பக்க விளைவுகளை எவ்வளோ தூரம் வந்து குறைக்க முடியும் அப்படின்ட்டு நாங்கள் பார்க்குறது.
இந்த மாதிரி மருந்துகளை நிறுத்தும் போது மாற்றாக அந்த மாதிரி என்ன எல்லாம் இருக்குங்க உங்களுக்கு?
நாங்கள் பொதுவாக நிறுத்துறது எப்படி பார்ப்போம்னு எங்களுக்கு நிறைய டூல்ஸ் இருக்குது. டூல்ஸ்னால் ஒரு சில கைட்லைன்ஸ், அதை வச்சு மருந்துகள் நிறுத்த பார்ப்போம். சில மருந்துகள் வந்து உபயோகப்படுத்தவே கூடாதுன்னு இருக்குது. அதாவது இந்த அவில் மாதிரி மருந்துகள் அது வந்து வயதானவர்களுக்கு உபயோகப்படுத்தவே கூடாதுன்னு இருக்கும். அது மாதிரி மருந்துகள் இருந்தால் நாங்கள் அதை நிச்சயமாக நிறுத்திடுவோம். சில மருந்துகள் இன்னொரு கண்டிஷனுக்கு வந்து காஷனோட யூஸ் பண்ணணும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணணும் இருக்கு. அந்த மாதிரி மருந்துகள் இருந்தால் நாங்கள் அவங்கள்ட்ட சொல்லுவோம், இந்த மருந்துனால உங்களுக்கு இந்த மாதிரி இது இருக்குது, அதனால நீங்கள் வந்து இதை கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது, நிறுத்திக்கிறது நல்லது. இது எல்லாமே வந்து நம்ம பேசி அவங்கள புரிஞ்சிக்க வச்சு we will try to stop. சில மருந்துகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் முன்னால் ஒரு வயிறு உப்பு சத்துக்கு ஆரம்பிச்சிருப்பாங்க, ஒமிப்ரசோல், ரானிட்டிடின் மாத்திரை, அதை பார்த்தா தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் அவங்கள பேசி அவங்கள கன்வின்ஸ் பண்ணி நாங்கள் வந்து நிறுத்த வைப்போம்.
மருந்து சாப்பிட ஆரம்பிக்கும் போது அந்த மருந்தை சாப்பிட்டு அது குணமாச்சுன்னா மறுபடியும் அதே பிரச்சனை இல்லைனா கூட அது மாதிரியான பிரச்சனைகள் இருந்தால் கூட அதே மருந்தை எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும் இல்லைங்களா?
அதே மருந்து போடுவாங்க. கரெக்ட். அதை இவங்களே வந்து சுய மருத்துவம் பண்ணிப்பாங்க, அவங்களே காமிச்சு இதை கொடுங்க அப்படின்னு காமிப்பாங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாதுங்கிறத வந்து நாங்கள் வந்து சொல்லுவோம் அவங்களுக்கு.
இதுவரை சென்னை தேசிய முதியோர் நல மருத்துவ மைய இணை பேராசிரியர் டாக்டர் கே உமா கல்யாணி அவர்களுடன் நேர்முகம் கேட்டீர்கள். உடன் உரையாடியவர் எஸ் ஜி செல்வி அவர்கள் வழங்கும் ஆலோசனைகள் கேட்கலாம்.
முதியவர்களுக்கு நிறைய பேர் கேட்குற முக்கியமான ஒரு கேள்வி வந்து, வாக்கிங் தான் போறோமே, அப்புறம் எதுக்கு நாங்க பயிற்சிகள் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு கேள்வியா கேட்குறாங்க. வாக்கிங் வந்து நல்லதுதான், ஆனா வாக்கிங்கோட ஸ்ட்ரெங்தனிங் எக்ஸசைஸ்ன்னு இப்போ லேட்டஸ்டா நம்ம எல்லாரும் அதை பத்தி பேசணும். ஸ்ட்ரெங்த் ட்ரைனிங் அது பண்றது தான் வந்து நம்மளுடைய மூட்டுகளையும் எலும்புகளையும் தசைகளையும் வலி இல்லாம ரொம்ப வலுவா ஆக்கிறதுக்கான ஒரு முக்கியமான ஒரு பயிற்சின்னு இப்ப லேட்டஸ்ட் ஸ்டடியில கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்ப என்கிட்ட வந்து நான் வாக்கிங் பண்ணணுமா ஸ்ட்ரெங்த் ட்ரைனிங் பண்ணணுமா எது நான் பண்ணணும் கேட்டீங்கன்னா நான் வந்து ஸ்ட்ரெங்த் ட்ரைனிங் தான் சொல்லுவேன். இல்ல எனக்கு ரெண்டுமே பண்ற அளவுக்கு எனக்கு டைம் இருக்கு, உடம்புல தெம்பும் இருக்கு அப்படின்னா நீங்க ரெண்டுமே பண்ணலாம். என்னால ஒண்ணுதான் பண்ண முடியும், நான் என்ன பண்றது அப்படி கேட்டீங்கன்னா என்னுடைய ஓட்டு வந்து ஸ்ட்ரெங்த் ட்ரைனிங்க்கு தான். நீங்க வந்து ரெசிஸ்டட் ஸ்ட்ரெங்த் ட்ரைனிங் எப்படி பண்றது அப்படின்னு உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு பிசியோதெரபிஸ்ட் கிட்ட யாரையாவது நீங்க போய் கேட்டீங்கன்னா அவங்க வந்து எப்படி வந்து இந்த பயிற்சிகளை எல்லா மூட்டுகளுக்கும் பண்ணலாம் அப்படிங்கறத உங்களுக்கு சொல்லி தருவாங்க. இது எப்படின்னா ஒரு பாட்டில், நார்மலா ஒரு டம்பல் யூஸ் பண்ணலாம், பாட்டில் யூஸ் பண்ணலாம், ரெசிஸ்டட் பேண்ட்ஸ் நிறைய இருக்கு, எலாஸ்டிக் பேண்ட் இருக்கு, அதெல்லாம் வச்சு ஒரு ஒரு மூட்டுகளுக்கும் ஒரு ஒரு விதமா வந்து பயிற்சிகள் பண்ணலாம். அதை வந்து உங்களுக்கு நேரா வந்து சொல்லி கொடுப்பாங்க. இதை நீங்க போய் அவங்கள்ட்ட கத்துக்கலாம். இது பண்றதுனால என்ன ஆகுது அப்படின்னா ஆஸ்டியோபோரோசிஸை நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியுது. இன்னொன்று போனுடைய வலுமை, ஸ்ட்ரென்த்தை வந்து நம்மளால இன்க்ரீஸ் பண்ண முடியும். உல்ஃப்ஸ் லா அப்படின்னு ஒன்று சொல்றாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எலும்பு வந்து எப்போ வந்து ரொம்ப வலுவானதா ஆகும் அப்படின்னா, அந்த எலும்பை நகர்த்தத்துக்கான தசைகள் இருக்கு இல்லையா, அதை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நீங்க ரெசிஸ்டன்ஸோட நீங்க வந்து அதை வச்சுக்கிறீங்களோ, அதாவது அதுக்கு வந்து இப்போ காலில் வந்து 1 கிலோ வெயிட் கட்டிக்கிட்டு நம்ம காலை வந்து மேலே தூக்குறோம்னு வச்சுக்கோங்களேன். சாதாரணமாக தூக்குறத விட வெயிட்டை வச்சு தூக்குறது ரெசிஸ்டட் எக்ஸசைஸ். அந்த மாதிரி ரெசிஸ்டன்ஸ்ல பண்ணி சதையை வந்து நம்ம ஸ்ட்ரெங்தன் பண்றது தான் அதனுடைய எலும்பையும் மூட்டையும் வலுப்படுத்தும் அப்படின்னு இப்போ சொல்றாங்க. அதனால நீங்க ரெசிஸ்டட் ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் எப்படி பண்றதுன்றதை கேட்டு முதியவர்கள் எல்லாரும் தினமும் வந்து ஒரு அரை மணி நேரமாவது பண்ணணும். அடுத்தது காலில் வலி இருக்கவங்களுக்குலாம் நாங்கள் வந்து க்ளோஸ்டு கைனமேட்டிக் செயின் எக்ஸசைஸ் அப்படின்னு சொல்றோம். அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாதத்தை வந்து ஒரு இடத்துல வச்சுட்டு அந்த பாதத்தை அசைக்காம வெறும் மூட்டுகளை, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சைக்கிள் ஓட்டுறோம்னு வச்சுக்கோங்களேன், சைக்கிள் ஓட்டும் போது பாதம் அங்கேயே தான் இருக்கு, வெறும் முட்டி மட்டும்தான் அசையுது. அந்த மாதிரி க்ளோஸ்ட் கைனமேட்டிக் எக்ஸசைசஸ் நம்ம நிறைய பண்ணலாம். முன்னாடிலாம் வந்து நம்ம சைக்கிள் ஓட்டுவோம். இப்போ வந்து சைக்கிள்லாம் நம்ம ரொம்ப ஓட்டுறது இல்லை. ஸ்டேஷனரி சைக்கிள்னு ஒன்று வந்திருக்கு. வீட்டுக்குள்ளேயே வச்சு சைக்கிளில் வந்து அதில் வந்து ரெசிஸ்டன்ஸ் இருக்கும். நம்ம டயர்கிட்ட வந்து ரெசிஸ்டன்ஸை நம்ம சேஞ்ச் பண்ணிட்டு அதை வந்து நம்ம வீட்டிலேயே ஒரு அரை மணி நேரம் ஓட்டுறதுனால முட்டிகளுக்கெல்லாம் நல்ல ஒரு வலுவை வந்து கொடுக்கும். அது வந்து வலியில வந்து நிவாரணம் கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா காலுக்கு போடுற ஃபுட்வேர் மாடிஃபிகேஷன் வந்து முதியவர்களுக்கு ரொம்ப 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 முக்கியம். அவங்க வந்து என்ன டைப் ஆஃப் ஃபுட்வேர் போடணும், ரொம்ப மிருதுவாக MCR, MCP அந்த மாதிரி நிறைய வெரைட்டி கிடைக்குது. ஸோ அதில் வந்து அவங்க காலுக்கு தகுந்த மாதிரி அளவெடுத்து அவங்க காலுக்கு எப்படி இருக்கோ, சில பேருக்கு ஃப்ளாட் ஃபுட் இருக்கும், சில பேருக்கு ஹாலக்ஸ் வால்கஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, கட்டவர ஒரு பக்கமாக திரும்பி இருக்கும். ஒருத்தவங்க போடுற செருப்போட சைஸ் வேறையா இருக்கும், இன்னொருத்தவங்களுக்கு ஒன்று இருக்கும். ஸோ அதனால அவங்கவுங்களுக்கு டெய்லர் மேடாக செருப்புகள் செய்து போடுறது நல்லது. எல்லா பொருட்களுக்கும் வேலிடிட்டியும் எக்ஸ்பைரியும் இருக்கா மாதிரி செருப்புக்கும் வந்து எக்ஸ்பைரி டேட் இருக்கு. ஷெல்ஃப் லைஃப் வந்து 9 மாசம் தான் சொல்றாங்க. நம்ம வந்து ஒரு வருஷத்துக்கு யூஸ் பண்ணலாம். ஐயோ செருப்பை வாங்கி நான் எங்கேயுமே போடலையே, ஒரே ஒரு இடத்துக்கு தானே போட்டுட்டு போனேன் அப்படின்னு சொல்லி 4 வருஷம் 5 வருஷம் ஒரே செருப்பை யூஸ் பண்றதெல்லாம் பண்ணக்கூடாது. நீங்க யூஸ் பண்றீங்களோ பண்ணலையோ வருஷத்துக்கு ஒரு வாட்டி செருப்பை மாத்துறது வந்து ரொம்ப நல்லது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம பேசிட்டு வந்த பயிற்சிகள் எல்லாமே வந்துட்டு ரொம்ப ஈஸியா வீட்டில இருந்தே பண்ணக்கூடிய எளிமையான ஒரு பயிற்சிகள் தான். அதனால எந்தவித சைடு எஃபெக்ட்ஸோ கான்சிக்வன்ஸோ வரப்போறது இல்லை. ஆனா பயிற்சிகள்னு பாத்தீங்கன்னா ஸ்ட்ரெச்சஸ் பண்ணணும், ஸ்ட்ரெங்தனிங் பண்ணணும் அப்படின்னு ஒரு புரோட்டோகால் இருக்கு. இந்த பேசிக்கா பண்ணக்கூடிய சிம்பிளான பண்ணக்கூடிய பயிற்சிகளுக்கு அந்த மாதிரி எந்தவித பக்க விளைவுகள் எதுவும் வராது. ஆனா நீங்க பக்கத்துல யாராவது ஒருத்தவங்க துணையை வச்சுக்கிட்டு பயிற்சிகள் பண்றது எப்பவுமே நல்லது. கீழே விழுந்துட்டாங்க, அவங்களுக்கு வந்து நடக்க முடியல அப்படின்னா அவங்களுக்கு வந்து வீட்டுக்கே போய் மருத்துவம் பார்க்குற மாதிரியான வசதிகள் எல்லாம் நம்மளுடைய அரசு பண்ணியிருக்கு. அது மூலியமா நிறைய பேர் வந்து பயன்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ நேஷனல் சென்டர் ஆஃப் ஏஜிங்னு ஒரு பெரிய ஒரு மருத்துவமனை வந்து கிண்டியில் ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து முதியவர்களுக்கே இருக்க பிரத்யேகமான ஒரு மருத்துவமனை. முதியவர்களுக்கான பிரச்சனைகளை ஒவ்வொரு விஷயத்துல எப்படி எப்படிலாம் எதிர்கொள்ளலாம் அப்படிங்கிறத வல்லுநர்களை வச்சு அங்க வந்து அந்த மருத்துவமனை இயங்குது. 24 மணி நேரமும் அந்த மருத்துவமனை வந்து இருக்கிறதுனால எந்த பிரச்சனைனாலும் நம்ம வந்து அங்க போகலாம். இப்போ முதுமை என்பது வந்து ஒரு பருவம் தான், அது வந்து அது ஒரு நோய் கிடையாது. சரி, எப்படி வந்து நம்ம அந்த முதுமைக்கு வந்து நம்ம எப்படி வந்து ரெடி ஆகலாம், எப்படி நம்மளை தயார்படுத்திக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கான சில சில டிப்ஸ் இருக்கு. ஒன்று என்னன்னா உடல் பரிசோதனை ரெகுலரா வந்து டாக்டர் போய் நம்ம பார்க்கணும். அவர் வந்து 3 மாசத்துக்கு ஒரு வாட்டி வர சொன்னா 3 மாசம் ஒரு வாட்டி போகணும், 6 மாசம்னா 6 மாசத்துக்கு ஒரு வாட்டி போகணும். உங்களோட சர்க்கரை, பிபி, உங்களுடைய எலும்புகள் ஸ்ட்ரென்த்து, அது எல்லாத்தையும் நீங்கள் கண்ட்ரோலில் வச்சுக்கணும். ஸோ உடல் பரிசோதனையை வந்து ரெகுலராக நீங்கள் பண்ணிக்கணும். அடுத்தது வந்து வேக்சினேஷன். நிறைய இப்போ வந்து நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கெல்லாம் வந்து நிமோகாக்கல் வேக்சினேஷன் இருக்கு. ஏன்னா நிறைய ஃபேட்டலாக முடியக்கூடிய பிரச்சனைகள் வந்து நுரையீரலில் வரக்கூடிய பிரச்சனைகள் தான். ஸோ அதனால அதுக்கு வந்து வேக்சினேஷனை ரெகுலராக போட்டுக்கணும். ஒரு இன்சூரன்ஸ் ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா எல்லாருக்குமே திடீர்னு ஒரு ஹார்ட்ல ஒரு பிரச்சனை வந்து ஆப்ரேஷன் பண்ண வேண்டி வரும். கீழே விழுறதுனால நமக்கு ஃப்ராக்சர் ஆகி சர்ஜரி பண்ண வேண்டிய நிலைமை வருது. ஸோ அதுக்கெல்லாம் முன்னாடி, ஏன்னா 40 வயது ஆகும்போது நமக்கு தெரியும் நமக்கு 50 ஆக போகுதுன்னு, 50 வயது ஆகும்போது நமக்கு தெரியும் 60 ஆக போகுதுன்னு. திடீர்னு ஒரு நாளைக்கு நம்ம 60 வயசு வர்றது இல்லை. அதனால முன்னாடியே பிளான் பண்ணி ஒரு இன்சூரன்ஸ் பாலிசி எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் வந்து சேமிப்புங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். நமக்குன்னு சில செலவுகளுக்கு தேவையான பணத்தை வந்து நம்ம சேமிப்பு வச்சுக்கணும். Money is power. So பணங்கிறது வந்து நமக்கு வந்து ஒரு தன்மானத்தை வந்து நமக்கு வச்சுக்க முடியும். ஸோ முதியவர்கள் வந்து தனக்கு நான ஒரு சேமிப்பு பணத்தை வந்து வச்சுக்கணும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா உணவு, உறக்கம், உள்ளம், இது மூணுத்தையும் நம்ம வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கணும். உணவுல வந்து கொஞ்சம் சாதத்தோட அளவை குறைச்சிட்டு இப்ப நவதானியங்கள்லாம் சொல்றாங்க இல்லையா, அதெல்லாம் நிறைய சேர்த்துக்கலாம். சுகரோட அளவை குறைக்கலாம். புரத சத்தை வந்து நிறைய எடுத்துக்கலாம். விட்டமின்ஸ், காய்கறிகள், பழங்கள் அந்த மாதிரி நிறைய எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களோட இம்யூனிட்டி வந்து நல்லா டெவலப் ஆகும். ஸோ உணவை வந்து நீங்க கண்ட்ரோல்டா வச்சுக்கணும். அடுத்தது உறக்கம் வந்து 8 மணி நேரம் கண்டிப்பா நீங்க தூங்கணும். தூங்கினாதான் வந்து உங்களுக்கு உடலுக்கும் உள்ளத்துக்கும் ரெண்டுத்துக்குமே வந்து அது ரொம்ப ஒரு நல்ல ஒரு நிவாரணமா இருக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா உள்ளம் பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு பொழுதுபோக்கு, ஒரு ஹாபி, ரெக்ரியேஷனல் ஹாபின்றது ஒன்று இருக்கணும். சில பேருக்கு வந்து சமையல் பண்ண பிடிக்கும், சில பேருக்கு புக் ரீட் பண்ண பிடிக்கும், சில பேருக்கு வந்து கார்டனிங், தோட்டக்கலை பிடிக்கும். என்ன பிடிக்குதோ அதை வந்து நம்ம ஒரு 40 வயதுகள்லேருந்தே நம்ம வந்து அதை வளர்த்துக்கிட்டோம்னா 60 வயசுக்கு மேல போகும்போது நமக்கு வந்து ஒரு தனிமைன்ற வந்து ஒரு நிலைமை வராது. ஸோ முதுமையில் தனிமை தான் வந்து மனசளவுலையும் உடம்பளவுலையும் நம்ம ரொம்ப வலு இல்லாம பண்ணோம். அதனால தனிமையை போக்குறதுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு பொழுதுபோக்கை வந்து நம்ம வளர்த்துக்கணும். இன்னொன்னு, நமக்குன்னு ஒரு குரூப் வச்சுக்கணும். இந்த வயசானவங்க எல்லாம் வந்து ஒரு 10 பேர் சேர்ந்து ஒரு பிடிச்ச இடத்துக்கு மாசத்துக்கு ஒரு வாட்டி ஒரு சினிமாக்கு போகலாம், இல்ல ஏதோ ஒரு இடத்துக்கு வெளியே போகலாம், ஒரு பார்க்குக்கு போகலாம், இல்ல கோயில் குளங்களுக்கு போகலாம். ஸோ அந்த மாதிரி போறதுக்கு வந்து நமக்கு கால்களுக்கு நல்லா வலுவா வச்சுக்கிட்டாதான் நம்மளால வெளியில ஊரெல்லாம் போய் சுத்தி பார்க்க முடியும். ஸோ அந்த மாதிரி போய் ஒரு சோசியல் கனெக்ஷன் இருக்கிறதுனால நம்மளுடைய மூளையோட நரம்புகள் தூண்டப்பட்டு இன்னும் வந்து நம்ம ரொம்ப ஆக்டிவாகவும் இளமையாகவும் இருக்கலாம். ஸோ எங்கள் அம்மா வந்து எப்பவுமே ஒன்று சொல்லுவாங்க, என்னன்னா நம்மளோட ப்ரெசன்ஸை விட நம்மளோட ஆப்சன்ஸ் தான் எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்னு. அதாவது சரி, நம்ம அம்மா இருந்தால் இது செஞ்சிருப்பாங்களே, நம்ம அப்பா இருந்தால் செஞ்சிருப்பாங்களே, இவர் இருந்தால் நம்ம கேட்காமலே இந்த உதவி நமக்கு பண்ணியிருப்பாரு அப்படின்னு நம்ம நிறைய பேரை வாழ்க்கையில நினைக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு நபராக வந்து நம்ம மாறணும். நம்ம வீட்டில் இருக்கவங்க கேட்காமலே வந்து அவங்களுக்கு போய் நம்ம ஹெல்ப் பண்ணணும். பயனுள்ளவர்களாக இருந்தோம் அப்படின்னா இந்த கனிந்த வாழ்வு வந்து ஒரு கனிந்த பழம் போல இனிமையா அடுத்தவங்களுக்கும் சுவையாகவும் நமக்கும் இனிமையா இருக்கும்.
இதுவரை இயன்முறை வல்லுநர் G.SELVI அவர்கள் வழங்கிய ஆலோசனைகள் கேட்டீர்கள். நேயர்கள் இதுவரை கேட்ட நிகழ்ச்சி கனிந்த வாழ்வு.